வணக்கம் மக்களை, welcome to இசை விரும்பி சேனல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு Temple vlog தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எந்த Temple பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு திருக்கோவில்கள் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியில் இருக்கக்கூடிய பூதநாயகி அம்மன் கோவில். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பவானியில் இருக்கக்கூடிய, அதாவது ஈரோடு மாவட்டம் பவானி ஊராட்சி கோட்டையில் இருக்கக்கூடிய வேதகிரி மலையில் மேலே அமைஞ்சிருக்க வேதகிரீஸ்வரர் வேதநாராயண பெருமாள் கோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது முதல்ல திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியில் இருக்கக்கூடிய பூதநாயகி அம்மன் கோவில். ஒரு அழகான குளம், குளக்கரையில் வந்து அரச மரம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோவில், பக்கத்தில் அழகாக பூதநாயகி அம்மன் திருக்கோவில். இந்த ஒரு கிராமத்து அமைப்பில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் பொங்கல்லாம் வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான அமைப்போடு இருக்கக்கூடிய இந்த கோவிலிருந்து பக்கத்தில் ஒளி உல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் இருக்கார். அவருடைய இதை ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து நாங்கள் தீபம் ஏற்றுவதற்கான அந்த கொப்பரையை எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கு அம்மனுடைய ஆசையை வாங்கிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பணும். இங்கேருந்து அடுத்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நம்ம பவானி வந்துடணும். பவானி டு மேட்டூர் போகிற அந்த இடத்துல ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் நீங்கள் ஊராட்சி கோட்டை வேதகிரி மலை அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களை இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நம்ம மலைக்கு வந்து போயிடலாம். கோயில் அடிவாரத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த மலை வந்து ரொம்ப பெரிய மலை அப்படின்னு சொல்ல முடியாது. பழனி மாதிரி ஒரு இரு மரங்கு இருக்கக்கூடிய மலைன்னு சொல்லலாம். படிக்கட்டுகள் இருக்காது, படிக்கட்டுகள் கொஞ்சம் தூரம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மலையவே வந்து செதுக்கியிருப்பாங்க. கோயிலோடைய அடிவாரத்தில் முன்னர் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்ச கல்யாணிகளுடைய சிலை இருக்கும். பஞ்ச கல்யாணி அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கழுதையை வந்து மரியாதையாக சொல்கிறது வந்து நம்ம பஞ்ச கல்யாணி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மாடுகள், பசுமாடுகள் வந்து கோமாதான்னு சொல்கிற மாதிரி. ஏன் இதுக்கு முன்னுரிமை கொடுத்து இங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் கட்டுமானம் பொழுது கீழேருந்து கட்டுமான பொருட்கள், செங்கல், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு பஞ்ச கல்யாணிகள் தான் வந்து உதவி புரிஞ்சிருக்கு. அதை சிறப்பிக்கும் ஒரு வழியாக அதனுடைய சிலைகளை வந்து கீழே வச்சு இன்றளவும் அதுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்துட்ருக்காங்க. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஞ்சநேயரும் இன்னொரு பக்கம் வந்து விநாயகரும் இருக்கார். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியம் பெருமாள் இருக்கார் மலையை நோக்கி. அங்கேருந்து நம்மளுடைய மலை ஏற்றம் வந்து தொடங்கும். முதல்ல வந்து சிறு படிக்கட்டுகள், கொஞ்சம் கொஞ்சம் படிக்கட்டுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கல் வந்து பதிச்சிருப்பாங்க. இங்கே கீழே வந்து பையில் வந்து பார்த்தீங்கன்னா கல், சிங்கல் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க. மலையில் போகிற எல்லாருமே வந்து சும்மா மேலே போகாமல் ஒவ்வொருக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பையாக மேலே எடுத்துகிட்டு போய் அப்படி தான் அந்த ஊர் மக்கள் சேர்ந்து தான் வந்து அந்த கோயிலை வந்து மேலே கட்டியிருக்காங்க. இன்னமுமே ஒரு சில வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் போகிறவங்க அப்படியே அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தீப கொப்பரை மேலே ஏற்ற போகிறோம். முன்னாடி வந்து பஞ்ச கல்யாணிக்கு வந்து கல்யாணம், அந்த கழுதை கல்யாணம் இல்லைன்னா பஞ்ச கல்யாணி கல்யாணம் அப்படின்னு சொல்லுவோம், அது நடைபெற்றுட்டு இருக்கு. அதுக்கான இந்த முன்னேற்பாடுகள் எல்லாம் ஆசிரமத்து மூலியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் தான் வந்து பஞ்சகல்யாணியுடைய ஆண், அதாவது மாப்பிள்ளை. அந்த பக்கம் பொண்ணுக்கு அலங்காரம் நடந்துகிட்ருக்கு. இது முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோ பூஜை இருக்குது. அதாவது பசுமாட்டுக்கு வந்து பூஜை எல்லாமே பண்ணி அதுக்கப்புறம் வந்து தான் வந்து அந்த கொப்பரைக்கு வந்து பூஜை பண்ணணும். அந்த தீப கொப்பரைக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த தீப கொப்பரையை வந்து மேலே ஏற்றுற பணி தொடரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை ஒரு நாலு நாலரை இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாரிட்டி நல்லா இருக்காது. பட் இருந்தாலும் வந்து அந்த நிகழ்வுகளை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோ பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஆசிரமத்தில் இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோ பூஜை வந்து ஃபுல்லாக அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆண்கள் வந்து நம்ம வணங்கிக்கலாம்.
அனபகாமின்யை நமக, அலிபபூர்வாயை நமக, ரதமத்யாயை நமக, ஹஸ்திநாத பிரபோதின்யை நமக, ஸ்ரீயை நமக, மாயை நமக, தேவியை நமக, தாயை நமக, சோஷ்மிதாயை நமக, ஹிரண்ய.
இப்போ இந்த தீப கொப்பரையை வந்து மேலே ஏற்றுவதற்கான பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது அலங்காரங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் கீழே பார்க்குற அந்த பல்குனி பராந்தக கௌஸ்தூபம் அப்படிங்கிற அந்த ஒரு இரும்பு பெட்டகம் தான் வந்து மேலே ஏற்றக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய அந்த கொப்பரை. மேலே இருக்கிறது வந்து நாங்கள் வந்து ஒரு சிவன் வடிவில் எங்கள் வாத்தியாருடைய அலங்காரம் பண்ணியிருக்கோம். பஞ்சகல்யாணியோட திருமணம் காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இவங்க முன்னாடி போக, ஏன்னா அந்த கோவிலை கட்டுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இவங்க தான். இவங்க முன்னாடி போக, அதாவது வழி நடத்தி போக, பின்னாடி இந்த தீப கொப்பரையை வந்து நாங்கள் மேலே ஏற்ற போகிறோம். அதோடய வந்து முளைப்பாரிகள் வந்து போட்டு அந்த முளைப்பாரிகளும் வந்து பெண்கள் எடுத்துகிட்டு போக, பின்னாடி நாங்கள் ஆண்கள்லாம் வந்து அந்த தீப கொப்பரையை சுமந்துட்டு மேலே போக போகிறோம். இதோடைய தீபம் வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் மாதிரியே டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையும் வியாழக்கிழமை டிசம்பர் நாலு டிசம்பர் அஞ்சு புதன் வியாழன் வெள்ளி மூன்று நாட்களும் ஈவினிங், அதாவது மாலையில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தீபம் ஏற்றப்படுது. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் வந்து இந்த தீப உற்சவத்தில் கலந்துக்கோங்க. ஈரோடு சுற்று வட்டார பகுதியில் இருக்கவங்களும் சரி மற்றவங்களும் சரி உங்களால் வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. மூணு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் கலந்துக்கிறது, மூணு நாள் கலந்துக்கிறது மிகப்பெரிய விசேஷம். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு முழுசாக வந்து கிடைக்கும். ஒரு சிலர் நினைக்கலாம், ஏன் அந்த பஞ்சகல்யாணி வந்து இப்படி புஷ் பண்ணி மேலே தள்ளி இழுத்துட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும், சிவகைலாய வாத்தியங்கள் வந்து ரொம்ப சப்தத்தோடு அங்கே முழங்கிட்டுருக்கு. அதுங்க அதுக்கு பயந்துட்டு கொஞ்சம் போக தயங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து புஷ் பண்ணி கொஞ்சம் ஏற்றுனதுக்கப்புறம் வளர்க்குறவங்க கூட தான் வந்துட்டுருக்காங்க, அவங்க கூட அப்படியே அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் பின்னாடி அவங்க முன்னாடி போக பின்னாடி வாத்தியங்கள், வாத்தியங்களுக்கு பின்னாடி வந்து நாங்கள் அந்த தீப கொப்பரையை மலை மேலே ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
போகிற வழிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே கொஞ்சம் படிக்கட்டுகள் இருக்கும், அதுக்கப்புறம் மலை உச்சியில் படிக்கட்டுகள் இருக்கும். நடுவுலலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஈஸியாகவே ஏறிடலாம். வெயில் பொழுதில் மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற நேரத்தில் காலையிலும் மாலையிலும் ஈஸியாக வந்து நம்ம மேலே ஏறிடலாம். ரொம்ப ஒரு பசுமையான ஒரு மலை அப்படின்னே சொல்லலாம். மலையில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயம்புலிங்கமும் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த காவிரி ஆறோட அழகை அழ பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் தான் காவிரி ஆறோட இன்னும் ரெண்டு ஆறுகள், பவானியும் இன்னொரு சரஸ்வதிங்கிற ஒரு நதியும் வந்து சேர்ந்து முக்கூடல் அப்படிங்கிற இடத்துல தான் சங்கமேஸ்வரர் கோவிலும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் கோயிலும் கண்டிப்பாக பார்த்துட்டு போகலாம். எல்லா மலையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திருமால் இருப்பார், இல்லைனா ஈஸ்வரன் இருப்பார், இல்லைனா மேக்ஸிமம் முருகன் இருப்பார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே வேதகிரீஸ்வரர் அப்படின்னு சிவபெருமானும் வேதநாராயண பெருமாள்னு பெருமாளும் இருக்காங்க. அது வந்து இந்த மலையோட ஒரு மிகச்சிறந்த சிறப்பாக கருதப்படுது. சிவமும் வைணவமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் இன்னமும் திகழ்ந்துட்டுருக்கு. அப்படியே வந்து மலை மேலே அந்த தீப கொப்பரையை வந்து ஒரு வழியாக நம்ம ஏற்றிட்டோம். மேலே உச்சிக்கு வந்து அந்த வேகத்தில் பார்த்திங்கன்னா வேகமாக தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. சிவகைலாய வாத்தியங்கள் முழங்க வேக வேகமாக மலை உச்சிக்கு வந்துட்டார். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பெண்கள் எல்லாம் கும்மி அப்படின்னு சொல்கிற இந்த பாரம்பரிய முறைப்படி கும்மி அடித்து, ஏன்னா மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் தீப கொப்பரையை. அதனால் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்து அதுக்கப்புறம் தீபம் ஏற்ற வேண்டிய அந்த இடத்துக்கு வந்து மேலே மலை உச்சி மேலே இருக்கக்கூடிய திருமண மண்டபத்துக்கு மேலே அதை ஏற்றி வைக்கணும். அதோடு இந்த விழா நிறைவு பெறுது. நீங்கள் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த தீப நிகழ்வுக்கு வாங்க. இந்த நிகழ்வை பார்க்குறதே வந்து மிக கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாத்தியார் சொல்லியிருக்காரு. நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதை விட புண்ணியம் இருக்கும். நான் கண்டிப்பாக வந்து தீபத்துக்கும் வந்து நான் பதிவு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இல்லை நீங்கள் நேரில் வரதுனாலும் உங்கள் விருப்பம் கண்டிப்பாக வாங்க, வந்து இந்த தீபத்தில் கலந்துக்கோங்க இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை. இந்த வீடியோ இதோட முடிவு பெறுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தீபத்துக்கு கோயிலுக்கு வாங்க. Thank you.